தாத்தா தாத்தா. என்னது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் செகண்ட் அக்காவோட செகண்ட் பையன் ஃபஸ்ட்டு mottai vlog தான் பார்க்க போகிறோம். முந்தின நாள் நைட்டே எங்கள் அப்பா விஸ்வா குட்டிக்காக மூணு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்த உடனே பேக்கை ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சாச்சு. எந்த ட்ரெஸ்ஸு விஸ்வா குட்டிக்கு அழகாக இருக்கும், எது செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். மோஸ்ட்லி குழந்தைங்களோட ட்ரெஸ் வந்துட்டு ஷர்ட் கரெக்டாக இருந்தால் ட்ரௌசர் சைஸ் பத்த மாட்டேங்குது, ட்ரௌசர் சைஸ் கரெக்டாக இருந்தால் ஷர்ட் பத்த மாட்டேங்குது. விஸ்வாவுக்கு அந்த மாதிரி தான் எல்லாமே செட் ஆச்சு. அதனால தான் ட்ரௌசர் செட் ஆகுமா அப்படின்னு அளந்து அளந்து பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டாவது ஷர்ட் வந்து இந்த பிஸ்தா க்ரீன் கலர், இது ரொம்ப பிடிச்சி போயிருச்சு அக்காவுக்கு. இதே மாதிரி ஷர்ட்டு ஏற்கனவே சர்வாக்கும் வாங்கியிருந்தோம். அவனுக்கு வந்து பீச் கலரில் இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்காக சூப்பராக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்தா க்ரீனை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இன்னொன்று சூப்பராக இருந்தது, நல்லா கிராண்டாக வித்தியாசமான டிசைன், ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. கிளாத் மெட்டீரியலும் நல்லா இருந்தது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. ரெண்டு மாதத்துக்கு தான் போட முடியும் போல் தெரியுது. சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து எயிட்டிஸ் செவன்டீஸ் எயிட்டிஸ் மாடல்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெல்ட் வந்திருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. ஃபைனலாக ஒன்றே ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங்காக எந்திரிச்சு நான் பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். குட்டீஸ் எல்லாம் எழுப்பல, சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அவங்க எழுந்திரிச்சாங்கன்னா நம்மளுக்கு வேலை ஓடாது. ஆனால் இந்த குட்டி பையன் வந்து தூங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க, ஒரே சிரிப்பு தான்.
இல்லை என்ன தூங்கலையா? ஆ, நீ தூங்கினா எல்லாரும் வேலை பார்க்க முடியும். எப்போ கிளம்புறது கோயிலுக்கு? ஏய்
அம்மா காலையிலே எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, சட்னி, தோசை பொடி எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க.
குட்டி தூங்கி முழிச்சிட்டியா? தூங்கி முழிச்சிட்டியா? விஸ்வா குட்டி இங்க பாரு. ம் ஆ சரி தன்ஷா நீங்க வா, நம்ம அடுத்து போவோம்.
ஃபஸ்ட்டு பேட்ச் ஒரு காரை வந்து அனுப்பி வச்சாச்சு.
ஆ சரி டாட்டா.
எங்கள் அக்கா மச்சான், அதுக்கப்புறம் எங்கள் தேர்ட் அக்கா ஃபேமிலி எல்லாம் thoothukudi யில் போய் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் டிலேவாக தான் கிளம்புனோம். குட்டீஸ் எல்லாம் இந்த காரில் ஏறி ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
அம்மா எங்க? டாட்டா. நம்ம இப்ப எங்க போறோம்?
சித்திய கூட வரோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம விஸ்வா தங்கத்துக்கு மொட்டை போட போறோம்.
ஆமா, tiruchendur முருகர் கோயிலுக்கு போய் எங்க விஸ்வா குட்டிக்கு ஃபர்ஸ்ட் மொட்டை போட போறோம்.
நேராக thoothukudi க்கு போயிட்டு ரெண்டு காரும் ஒன்றா ஜாயின் பண்ணியாச்சு. சர்வா வந்து நானும் இந்த காரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட ஏறிட்டான்.
ஹலோ, என்ன என்ன
ஏ கண்ணை முத்தாகரசனா, என்ன குளிச்சியா?
போனதுக்கு ஆத்தூர்ல வச்சு வாந்தி பண்ணாங்க.
ஆமா, எப்படி குளிச்ச?
குளிச்சுட்டு போய் எடுத்திருக்கோம்.
நல்ல ஜாலி.
ஆனா உங்க அம்மா கழுவிட்டு இருக்காளே. ஜாலியா ஜாலியா
எப்படிமா குளிச்ச? எப்படி குளிச்ச? ஆலி ஜாலி ஜாலி.
ஆகர்ஷ்ணா குட்டி காலையில் ஒரு டம்ளர் பால் மட்டும் குடிச்சிட்டு வந்திருக்கா.
ம்
அதுவும் அவளுக்கு டிராவல் ஒத்துக்காம வாமிட் பண்ணிட்டா. இந்த கோவில் கிட்ட ஒரு பைப் இருந்தது, வசதியாக போயிட்டு அக்காவும் நல்லா ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு ஆகர்ஷ்ணாவையும் நல்லா இங்கேயே குளிப்பாட்டி கூட்டிகிட்டு போயிட்டோம்.
சர்வாவை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் வடை. இவ்வளவு நல்லா பேசிட்டு இருந்த திடீர்னு சோகமா ஆக்ட் பண்ற. அக்கா எங்க இருந்து பாக்கா?
பின்னாடி இந்த பின்னாடி பின்னாடி வருது.
தெரியும்.
நல்லா பிடிச்சிக்க சைடு சைடு.
அக்கா எங்கம்மா? நீ ஏறி பாக்குறியா? அக்கா கூட நின்னு பாக்குறியா?
இந்த வீடியோவில் எங்களோட ஹோல் ஃபேமிலியும் நீங்கள் பார்க்கலாம். என்னோட மூணு அக்கா, அவங்க ஃபேமிலி குட்டீஸ், அதுக்கப்புறம் என்னோட தம்பி, அம்மா, அப்பா எல்லாருமே இந்த வீடியோவில் வந்து அட்டனன்ஸ் போட்டிருப்பாங்க. சூப்பராக ட்ராவல் என்ஜாய் பண்ணிட்டு கோவிலுக்கு ரீச் ஆனதும் பார்த்தோன்னா செம்ம க்ரௌடு. அன்னைக்கு முகூர்த்த நாள் ரொம்ப கூட்டமாக இருந்தது. கார் எதுவுமே உள்ளே விடலை, வெளியிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதோட கண்டினியூஷன் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.